கார்லேயே அடிக்காது. அடுத்தால இப்போ லைட் அடிக்கும், கீழே இருந்து மேலே வரைக்கும் அடிக்கும். இன்னொரு அரை டஜன் அடிக்கும், சிக்கு சிக்குன்னு அடிக்கும். இப்போ பார்க்கணும்.
தாத்தா பாருங்க, எம்மாடி.
சுகர் வந்து எனக்கு தேவைப்படுது. எனக்கு வயசு 69, சுகர் தேவைப்படுது. டீ கடையில் கொஞ்சம் சீனி கூடுதல் போட்டுதாங்கம்மா. மற்றவங்க 30 வயசுலேயே கொஞ்சம் லைட்டாக போடுங்க, சீனி கம்மி பண்ணுங்கன்னு கேட்குற ஆள் தான் நிறைய இருக்காங்க. நான் ஓவராக கேட்பேன். மற்ற ஆளை விட ஒரு கரண்டி கூட இருக்கணும் சீனிம்பு. ஆமாம், அந்த அளவுக்கு நமக்கு காலம் போய்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கு, உடம்பும் ஹெல்த்தாக இருக்கு.
ஆர்மியில் எத்தனை வருஷம் இருந்திருக்கிய?
நான் 22 வருஷம். எனக்கு அங்கே பணி வந்து விமான பைலட்டு. பிறகு அதே இதை இங்கே வந்து கண்டினியூ பண்ணேன். அது ஒரு 20 வருஷம் மேலேயே பறந்துக்கிட்டு இருந்தேன். அது இப்போ தரையில் பறந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இது ஒரு டைம் பாஸு.
சரி, எப்படியா சும்மா இருக்கக்கூடாதுல்ல ஏதாவது.
இருக்கக்கூடாது. நம்ம உடம்பு ஹெல்த்தாக இருக்கணும்னா சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
நீங்கள் அப்படியே அலைஞ்சே உங்களுக்கு பழக்கமாயிட்டுல.
இப்போ எத்தனை வருஷம்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு இந்த ஊர் தானே தெரியுமில்ல.
தெரியும் தெரியும்.
வருவேன், எல்லா தெருவும் அப்படி ரவுண்ட் அடிப்பேன், போவேன் வருவேன். வேலை இல்லைன்னா அங்கே ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன். இப்போ நான் கூப்பிட்டதுனால நின்னேன். காலையில் வந்து 7 மணிக்கே லைனுக்கு வந்துடுவேன். அங்கே 5 கிழமைனா 7க்கு வந்து ஸ்பாட்டில் அங்கே நிற்பேன். பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் போகும்னு ஒரு 500 ரூபாய்க்கு தப்பேன். பிறகு அதுக்கு மேலே 1 2 இருக்க பேர் கூட தைச்சி கொடுப்பேன். மிஷின் வந்து 2009 வாங்கினது. ஆனால் ரொம்ப பழசு மாதிரி இருக்கும். மழை வெயிலுக்கு அலைதமில்ல, அதனால அது பழசு மாதிரி தெரியும். ஆமாம், இப்படி வேலை உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு நினைச்சி சங்கடப்படக்கூடாது. வெளிநாட்டுக்கு போகணும், ஒரு 10 லட்சத்தை கொடுக்கணும், அங்கே போய் உத்தியோகம் அடிமை வேலை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதை உள்நாட்டிலையும் கொஞ்சம் நல்ல மாதிரி நம்ம ஒரு மூளை வச்சு ஒரு ஐடியா பண்ணி செஞ்சோம்னா நம்ம நாட்டிலேயே ஒரு டெய்லி ஒரு 1000 நாள் 30 நாள் 30,000 ரூபாய் பார்க்கலாம். இதை விட நம்ம மேல் நாட்டில் போய் என்ன தள்ளிட போகிறோம்? அவனுக்கு அடிமை தொழில் தானே. இது அப்படி இல்லைல்ல, நம்மளே முதலாளி இல்ல,
சொந்த தொழில் தானே.
யாரும் கேட்க முடியாது. எதுக்கு யார் நீ போன வாரம் வரல அப்படின்னு கேட்க முடியாது. போன வாரம் எனக்கு வேலை இருந்துச்சு வரல, முடிஞ்சுது. அடுத்த இப்போ கொடுங்க, எவ்வளோ வேணாலும் தச்சு தரேன், பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி தொழில் நம்மகிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. பட்டன் வந்து ஒன்று ஒன்றா திறக்கணும். இது சரக்கு இழுக்கலாம், சரட்டுன்னு போட்டலாம். அந்த மாதிரி செட்டப்பில் நான் பண்ணியிருக்கிறேன், எனக்கே பண்ணியிருக்கேன். சில பேர் ஊருக்கு தான் உபதேசம் தரக்கு இந்த உபதேசங்கள்னு இருக்கிற ஆள் இருக்கு. நான் அப்படி கிடையாது. நான் வந்து எனக்கு முன்னோடியாக பண்ணிக்கிடுவேன். அதனால தான் இந்த சிப்பு. ஆமாம், ஏன் இந்த ஒரு டஜன் சட்டைக்கு என் சிப்பு தான் வச்சுருக்கேன். ஆமாம், பட்டனை போட்டு ஒன்று ஒன்றா கலத்த எனக்கே சிரமமாக இருக்கும். நம்ம தொழிலில் இருக்கனால இது எனக்கு சொந்த ஒர்க்கு. துணியை மட்டும் தைக்க கொடுப்பேன், பித்தனெல்லாம் வெட்டி தூர போட்டுட்டு சிப்பு வச்சுருவேன். நான் மீசை வந்து சொல்றதுக்கு என்ன இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு உத்தியோகம் பார்த்த ஆள் ஒரு கௌரவமாக இருக்கும், பெரிய ஆள் தோரணை. அதனால நம்ம அந்தந்த வயசுக்கு தக்கபடி இருந்தால் தான் நல்லா இருக்கும். இது வந்து நான் வாலிப வயசில் வச்சோம்னா ரவுடிம்பாங்க. இப்போ வந்து எனக்கு 69 வயசு நடக்கு, இப்போ நான் பெரிய ஆள். ஏன் சரி சேர் நம்ம உட்காந்துக்கிட்டு நான் தப்பேன். ஒரு சில இடத்துல 4 பேருக்கு வரும், 10 பேருக்கும் வரும். நான் ஒரு 3 மணி நேரம் நட்டமா நின்று தைக்க முடியாது. உட்கார்ந்து தைச்சா அந்த வேலை சுத்தமா இருக்கும். சிப்பு போடவோ கிழிசல் தைக்கவோ ஒரு ஆள்கிட்ட கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம், அவங்க எடுத்து தர சோம்பர போட்டு எங்க வீட்டுல சேரே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு இல்லைன்னா ஒரு ஆபத சேரை கொண்டாந்து தருவாங்க, நம்ம உட்கார்ந்து தைக்க முடியாது. அதனால தரக்குன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டோம்னா எங்கனாலும் உட்கார்ந்து அந்த இடத்துல ஒரு தண்ணியே ஓடுது ஒரு தெருவில், நான் இன்னொரு தெருவில் போய் தைச்சிட்டு வரோம்னா சில பேர் நம்ப மாட்டாங்க, பேக்க கொண்டு ஓடிடுவாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதனால அவங்க வீட்டு வாசல்லே வச்சு தைச்சு கொடுத்துருவேன். அதுக்காக நான் சொந்தமா சேரை எப்பவும் வண்டியிலேயே வச்சு கெட்டிக்கிடுவேன். எல்லாமே கைவசம் இருந்தால் தான் நமக்கு யூஸ் ஆகும். நான் பள்ளிக்கூடத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது நான் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போகணும்னு எங்கள் அப்பா அம்மா கனவு கண்டது கிடையாது. அப்போ வந்து நீ சாதாரண ஒரு துணி தைச்சி பழவு, அப்போ ஒரு சட்டை தைக்கிறதுக்கு 5 ரூபா தான். அப்போ நீ 2 சட்டை தைச்சின்னா 10 ரூபா சம்பளம் கிடைக்கும். அதே நேரத்தில் மம்டி தூக்கிட்டு நான் வயக்காட்டுக்கு போனோம்னா அந்த டைமில் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்தா தான் 5 ரூபா கிடைக்கும். அப்போ நான் 2 சட்டை தைச்சோம்னா எனக்கு 10 ரூபா இல்லை. நீ படித்ததும் ஒரு கடை அமர்த்தி தரேன், துணி தைச்சி நீ பழவு அப்படின்னு என்ன எங்கள் அப்பா அம்மா ஒரு 10 வயசு இருக்கும்போதே கடைக்கு அனுப்பியாச்சு. வேலைக்கு எடுபடியாக போனேன். அங்கேருந்து நான் படித்தது தையல் தொழிலை படித்தேன். திருப்பி நம்ம படித்து முடிக்கவும் வேலை கிடைச்சது, வேலைக்கு போனேன். வேலை முடிச்சு வந்ததும் இது நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சு, படித்ததுக்கு அர்த்தம் இல்லையே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வண்டியில் இதை செட் பண்ணிட்டு அப்படியே வந்தேன். இன்னைக்கு தொழிலை பார்க்க நல்லா இருக்கிறேன், அவ்வளோதான். டைமும் பாஸ் ஆகிருது, உடம்புக்கும் ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா என்ன செய்வோம்னா வீட்டிலேயே படுத்து கிடப்போம். ஏஜ் ரூம் இருக்கு, அதில் போய் படுத்துருப்போம், சாப்பிடுவோம். பிறகு நைட்டில் வந்து பகல் தூங்கினா நைட்டில் தூக்கம் வராது. அதே நேரத்தில் பிறகு என்ன செய்வோம் தெரியுமா, சாப்பாடு பசியே இருக்காது. வீட்டில் இருந்தோம்னா எப்படி பசிக்கும்? இப்படி காடு கரை மேனி எல்லா பக்கம் அணையும் போது எனக்கு சுகர் ப்ரெஷரே கிடையாது. இது சொந்த நம்ம டைரக்ஷன் வேலை, அதனால இதில் எல்லா செட்டிங்குமே இருக்கும். இது எல்லாமே இதை ஆன் பண்ணும் பண்ணால் ஒன்று ஒன்று இருக்கும். இது வந்து புல்லட்டுக்கு உள்ள ஆம்பியர், இது வந்து இன்வெர்ட்டருக்கு உள்ள ஆம்பியர். சவுண்டு வந்து ரெண்டு விதமான சவுண்டை தான் கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயுமே ரெண்டு விதமான சவுண்டு தான் இப்போ வரும். இதில் போட்டோம்னா அந்த ஒரு சவுண்டு, அடுத்தால ஒரு சவுண்டு வரும். செட்டு ரெண்டு செட்டு ஆமாம் என்ன இருக்குல்ல செட்டு, பாட்டே வருமே, விளம்பரமும் வரும், பாட்டு போடலாம், பாட்டும் போடலாம், எல்லாமே வரும்.
Play by TF card.
இங்கே இருக்குது.
Gown, suitcase, ladies handbag, rain coat, கட்டில் மெத்தை உறை ஜிப் ரன்னர்கள், கொசுவலை ஜிப் ரன்னர்கள், மணிபர்ஸ் ஜிப் ரன்னர்கள், சொட்டர் ஜிப் ரன்னர்கள் போன்றவற்றின் ஜிப்புகள் போட்டு அழகாக தைத்து தருகிறோம்.
அடுத்தால இப்போ பாட்டு வரும். பேர் வந்து சரவணன், கடையநல்லூர். குவாலிட்டியை விரும்பணும்னா என்ன பார்க்கணும், சும்மா எப்படி வளர்ப்பணும்னா அது நான் கிடையாது.